நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உள்ளூர் வானொலி பிளெண்டிவெளி எஃப்எம் எண்பத்தி எட்டு தசம் ஆறு அலைவரிசை ஊடாகவும் உலகத் தமிழர்களின் உரிமை தோழன் இருபத்தி நாலு மணி நேர இன்பத்தமிழ் வானொலி ஊடாகவும் உலகெங்கும் ஒலிபரப்பாகும் வானமுதம் தமிழ் ஒலிபரப்பு. வானொலியை தொடர்ந்து அலங்கரிக்க இருப்பது நவராத்திரி சிறப்பு நிகழ்ச்சி. இச்சிறப்பு நிகழ்ச்சிக்குரிய ஆக்கங்களுக்குரிய ஒலி வடிவத்தையும் கவிதைகளையும் வானமுதத்துக்கென வழங்கியவர் மகாதேவ ஐயர் ஜெயராமசர்மா அவர்கள், மேனாள் தமிழ் மொழி கல்வி இயக்குனர், மெல்பேர்ன், ஆஸ்திரேலியா.
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி. அலைமகளும் கலைமகளும் கொலுவிருக்கும் ராத்திரி. அலைமகளும் கலைமகளும் கொலுவிருக்கும் ராத்திரி. மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி. மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி. நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி.
தாயினை தெய்வமாக வணங்கும் முறை எமது பாரம்பரியமானதாகும். அதனால்தான் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று அன்னைக்கு முதலிடம் அளித்திருப்பதை காண்கின்றோம். தாய் சொல்லை தட்டாதே என்கின்றோம். பூமியை தாய் என்கின்றோம். பொறுமையை தாய் என்கின்றோம். கருணையை தாய் என்கின்றோம். கங்கைகளையும் பெண்மையின் நிலையில் கண்டு தாய் என்று போற்றி நிற்கின்றோம். உலகிலே உயர்ந்து நிற்பது எது என்றால் அது தாய்மைதான். தாய்மைக்கு ஈடாக எதுவுமே இல்லை எனலாம். இதனால்தான் தாய்மையை தெய்வத்துக்கு ஒப்பிட்டு சக்தி வழிபாடே தொடங்கியது என்று எடுத்துக்கொள்ளலாம். உலக இயக்கத்துக்கு சக்தியே முதன்மையானது. சக்தி இல்லாவிட்டால் உலக இயக்கமே அற்றுவிடும். இந்த அடிப்படையில் சக்தியை மையமாக கொண்டு ஏற்படுத்தப்பட்டதே நவராத்திரியாகும்.
சிவனுக்கு ஒரு ராத்திரி, ஆனால் சக்திக்கு ஒன்பது ராத்திரிகள். அதுதான் நவராத்திரி. அனைத்து இயக்கங்களுக்கும் ஆதார சக்தியாக அம்பிகை விளங்குவதால் ஒன்பது ராத்திரிகள் அமைந்துவிட்டன என்றுதான் எண்ண முடிகிறது. நவராத்திரி எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது என்று பார்க்கும் பொழுது பாரத காலம், இராமாயண காலம் வந்து நிற்கிறது. நீண்ட காலமாகவே நவராத்திரி கைக்கொள்ளப்பட்டு வந்திருக்கிறது என்பது தெரிய வருகிறது. நவராத்திரி என்பது வருஷத்தில் நான்கு முறை வருவதை காண்கின்றோம். தை மாதத்தில் வருவது மகா நவராத்திரி, பங்குனியில் வருவது வசந்த நவராத்திரி, ஆனியில் வருவது ஆஷாட நவராத்திரி, புரட்டாதியில் வருவது சாரதா நவராத்திரி. இந்த சாரதா நவராத்திரியே இந்தியாவிலும் தமிழகத்திலும் இலங்கையிலும் சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள் என்பது நோக்கத்தக்கதாகும். நவம் என்றால் ஒன்பது எண்ணிக்கையாகும். அது எண்ணிக்கை மட்டுமல்ல, புத்துணர்ச்சி என்னும் கருத்தும் அதில் அடங்கி நிற்கிறது. கலைகளை போற்றி நின்று கொண்டாடும் வழிபாட்டு விழாவாக நவராத்திரி அமைகிறது எனலாம். கலைகளை முன்னிறுத்தி அனுஷ்டிக்கும் பொழுது அங்கு புத்துணர்வு மேலிடுவது இயல்பான ஒன்றல்லவா? இதனால் நவராத்திரி புத்துணர்வினை நல்கி புதுத்தம்பு பெருகி வாழ்வில் மகிழ்வினை நல்கிட உதவிடும் விரதாட்ட விரதமாய் கொண்டாட்டமாய் அமைகிறது என்றும் எடுத்துக்கொள்ளலாம் அல்லவா? எங்களின் சமயம் எங்களுடன் இணைந்தே வருகிறது. ஆனபடியால் தான் வளர்ந்து கொண்டே வருகிறது, அல்லாமல் தளர்வுண்டு போகாதிருக்கிறது எனலாம். காரணம், சமயத்தை வாழ்வியல் ஆக்கி கொண்டதே முக்கிய நிலை எனலாம். கடவுளையே உறவு முறையில் அழைத்து கடவுளுக்கே குடும்பமும் வைத்து வாழ்வியலோடு இணைத்து நிற்கும் சமயத்தை உலகில் எங்குமே காண முடியாது. அதனால் வாழ்வுக்கு வாழ்வியலுக்கு எவையெல்லாம் இன்றி அமையாதனவோ அவற்றையெல்லாம் இறையுடன் இணைத்து அவற்றுக்கு பெருமையும் பெருமதையும் காட்டி நிற்பதுதான் எங்கள் சமயத்தின் உன்னதம் எனலாம். அந்த வகையில் நலம் தரும் நவராத்திரியும் வந்து அமைகிறது. வாழ்வினில் செம்மையாக வாழ எவையெல்லாம் எமக்கு தேவை என்பதை தொட்டு நிற்பதுதான் நலம் தரும் நவராத்திரி எனலாம். ஆரோக்கியம் வேண்டும், பொருள் வேண்டும், நல்ல அறிவு வேண்டும். ஆரோக்கியம் என்னும் பொழுது வீரம் வருகிறது, பொருள் என்னும் பொழுது செல்வம் வருகிறது, அறிவு என்னும் பொழுது கல்வி வருகிறது. கல்வியும் செல்வமும் வீரமும் வேண்டி பிரார்த்தி நிற்பதுதான் நவராத்திரியாய் மலர்கிறது.
வீரத்துடனும் செல்வத்துடனும் அறிவு, அதாவது கல்வியானது இணைய வேண்டும். அப்படி இணைந்தால் வீரமும் செல்வமும் ஒழுங்கான முறையில் பயனை அளிக்கும். அப்படி அமையும் பொழுது அங்கே வெற்றி என்பது வெளிச்சம் பிரகாசமாய் வந்து நிற்கும். இதுதான் உண்மை, இதுதான் நிச்சயம். இதனை உணர்த்துவதாய் அமைவதுதான் நவராத்திரி. இந்த வெற்றியையே விஜயதசமி என்று கொண்டாடி மகிழ்கின்றோம். வீரத்தை துர்க்கையாகவும் செல்வத்தை இலக்குமியாகவும் கல்வியை சரஸ்வதியாகவும் எங்கள் சமயம் காட்டுகிறது. இங்கே காட்டப்படும் மூன்று மூன்றுமே பெண்களாய், அதாவது சக்தியாய் இருப்பது நோக்கத்தக்கதாகும். பெண்மை என்றால் தாய்மை, பெண்மை என்றால் பொறுமை, பெண்மை அடங்கினால் மென்மை, பெண்மை பொங்கினால் வெம்மை. பெண்மைக்குள்ளே எல்லாமே அடக்கம். பெண்மைதான் இயக்கம். அதனால்தான் கல்வியை, செல்வத்தை, வீரத்தை வழங்கும் கடவுள்களாக பெண்மை உருவாக்கப்பட்டது. கல்வியை, செல்வத்தை, வீரத்தை இலகுவாக பெற்றுவிட முடியாது. முயற்சி வேண்டும், அதற்கு அளவில்லாத பொறுமை வேண்டும், விடாத துணிவு வேண்டும். இவை அத்தனையும் பெண்மை என்னும் சக்தியிடம்தான் நிறைவுற்று இருக்கிறது. எனவேதான் முச்சக்திகளை மூன்று முக்கிய வாழ்வியல் முறைகளுக்கும் தெய்வமாக்கினார்கள் எங்கள் முன்னோர்கள். அறிவுடன் செல்வமும் வீரமும் இணைந்து நின்றால் நிச்சயம் அங்கே வெற்றிதான். அறிவினை விட்ட செல்வமோ வீரமோ வெற்றி என்னும் இலக்கினை அடையாது, பயனற்றே போய்விடும். இதனையே புராணங்கள் காட்டி நிற்கின்றன. வாரணம் பொருத மார்பு, வரையினை எடுத்த தோள்கள், சங்கரன் கொடுத்த வாள் அத்தனையும் இருந்தும் மாவீரன் என்னும் பெயர் பெற்ற செல்வாக்குடன் திகழ்ந்த ராவணன் ஏன் வீழ்ந்தான்? படைபலம் நிறைந்து அரண்மனை செல்வாக்குடன் அரசாட்சியில் இருந்த துரியோதனன் ஏன் வீழ்ந்தான்? உரமும் வரமும் பெற்ற சூரன் ஏன் விழுந்தான்? அறிவுடன் செல்வமும் வீரமும் அணையாது நின்றதே காரணம் என்று காப்பியங்கள் புராணங்கள் காட்டி நிற்கின்றன. இறை சக்தியால் நாமெல்லாம் இயங்குகிறோம். இறை சக்தியே எமக்கு இயக்க சக்தியாகும். அந்த சக்தியே அறிவை, செல்வத்தை, ஆற்றலை அளிக்கிறது. அந்த அளவிட முடியாத சக்தி அளித்த ஆற்றலை அந்த சக்தியின் ஆசியுடன் வாழ்வில் கையாண்டால் வாழ்க்கை வளமாகும். வாழ் வாழ்க்கை வையத்துள் வசந்தமாக அமையும். இப்படி வாழ்வியலோடு இணைந்த சக்தியாய் அமைவதுதான் நவராத்திரியாகும். கோவிலுக்கு போய் கொண்டாடாமல், கோவிலுக்கு போய் வழிபடாமல் வீட்டிலே இருந்து பாடி பரவி கை கொள்ளும் நிலையில் நவராத்திரி அமைந்திருக்கிறது. கும்பம் வைத்து கொலு வைத்து கூடியிருந்து மலைமகளை, அலைமகளை, கலைமகளை பாடி பரவும் விழாவாக நவராத்திரி அமைய பெற்றிருக்கிறது. ஏனைய விரதங்களைப் போல் அல்லாமல் நவராத்திரி விரதம் கலைமகளின் சங்கமமாய் அமைந்திருக்கிறது என்பதால் அனைவராலும் தவறாமல் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது எனலாம். நவராத்திரியில் கொலு வைப்பது என்பது மிகவும் முக்கியமானதாகும். கொலு வைத்தல் என்பது அழகுக்கோ அல்லது ஆடம்பரத்துக்கோ அல்ல. அந்த கொலு கூட வாழ்வியலின் தத்துவமயமாகும். ஒன்பது படிகள் வைத்து கொலு அமைக்கப்படுகிறது. ஒன்பது என்பது வெறும் எண்ணிக்கை அல்ல, அதிலும் அர்த்தமே நிறைந்திருக்கிறது. முதற்படியில் ஓரறிவு உயிரினம் பொம்மைகள், இரண்டாவது படியில் இரண்டு அறிவு உயிரின பொம்மைகள், மூன்றாவது நான்காவது ஐந்தாவது படியில் அந்த எண்ணிக்கை சார்ந்த உயிரின அடையாளங்கள், ஆறாவது படியில் மனித உருவப் பொம்மைகள், ஏழாவது படியில் மனிதனுக்கு அப்பாற்பட்ட ரிஷிகள் பொம்மைகள், எட்டாவது படியில் தேவர்கள் நவக்கிரகங்கள், ஒன்பதாவது படியில் இறைவனது பொம்மைகள் என்று கொலு வைப்பது வழக்கமாக இங்கே இருக்கிறது. இங்கு கொலு வைக்கப்பட்ட முறை உயிர்களின் வளர்ச்சி நிலையினை காட்டுவதாக அமைகிறது எனலாம். மணிவாசகப் பெருமான் திருவாசகத்தில் காட்டிய புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி கல்லாய் மனிதராய் முனிவராய் தேவராய் என்பது நினைவுக்கு வருகிறது அல்லவா? வணங்கும் கோயில், வாழும் வீடு, கற்கும் பள்ளிக்கூடம், தொழில் புரியும் தொழிற்கூடம், பணிமனைகள் அத்தனையும் கொண்டாடி மகிழும் விழாவாக விளங்குவது நவராத்திரி ஒன்று எனலாம். பக்தியுடன் கூடிய பாட்டும் பக்தியுடன் கூடிய நடனங்களும் பக்தியுடன் கூடிய ஒன்று கூடலும் இணையும் நிலை காணப்படுவதால் நலம் தரும் நவராத்திரி என்பது எங்கள் வாழ்வுக்கு மிக பொருத்தமாக இருக்கிறதல்லவா? எனவே நவராத்திரி என்பது தத்துவமும் வாழ்வியலும் நிறைந்ததாகவே காணப்படுகிறது என்பதை மனதில் இருத்துவது மிக மிக அவசியம் என்று நினைக்கின்றேன். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். அருள்வாய் நீ இசை தரவானே இங்கு வருவாய் நீ, லயம் தரும் வேணி அம்மா. மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். நாம் மணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய். மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவைத் தரும் அன்னையும் நீ. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகதீஸ்வரி மாலினி, காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் வேணி. நான்முகன் நாயகி மோகன ரூபிணி நான் மறை போற்றும் தேவினி, வானவர் கமுதே தேனருள் சிந்தும் கான மனோகரி கல்யாணி. அருள்வாய் நீ இசை தரவாணி, இங்கு வருவாய் நீ லயம் தருவேனே அம்மா. மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம்.
தொடர இருப்பது கவிதைகள் இரண்டு. இக்கவிதைகளை வானமுதத்திற்கென அனுப்பி வைத்தவர் மகாதேவ ஐயர் ஜெயராமசர்மா அவர்கள், மேனாள் தமிழ் மொழி கல்வி இயக்குனர், மெல்பர்ன், ஆஸ்திரேலியா. அருள் புரிவாயே அம்மா இலக்குமி. கவிதை ஜெயராமசர்மா.
செல்வம் செல்வம் தேயாச் செல்வம் தேடித் திரிகிறோம் தெரியவே இல்லை. அனைத்து செல்வமாய் ஆகியே இருக்கிறாய் அம்மா லக்ஷ்மி அடியினை தொழுகிறோம். செல்வம் செல்வம் தேயாச் செல்வம் தேடித் திரிகிறோம் தெரியவே இல்லை. அனைத்து செல்வமாய் ஆகியே இருக்கிறாய் அம்மா லக்ஷ்மி அடியினை தொழுகிறோம். நிறைந்த செல்வம் நீயே அம்மா, நினது அருளே அனைத்தும் அம்மா. அலைந்து திரிகிறார் செல்வம் தேடி, அவரின் மனத்தை திரித்திடு அம்மா. நிறைந்த செல்வம் நீயே அம்மா, நினது அருளே அனைத்தும் அம்மா. அலைந்து திரிகிறார் செல்வம் தேடி, அவரின் மனத்தை திரித்திடு அம்மா. ஓய்வே இல்லா உழைக்கிறார் அம்மா, உழைத்து உழைத்து குவிக்கிறார் அம்மா. அருளை அன்பை மறக்கும் அவரை திருத்திடு தாயே திருவடி சரணம். ஓய்வே இல்லா உழைக்கிறார் அம்மா, உழைத்து உழைத்து குவிக்கிறார் அம்மா. அருளை அன்பை மறக்கும் அவரை திருத்திடு தாயே திருவடி சரணம். வாழும் வரைக்கும் செல்வம் வேண்டும், செல்வம் உன்னருள் பெற்றிட வேண்டும். திருவருள் நிறைவுடன் செல்வம் சேர்ந்திட அருள் புரிவாயே அம்மா இலக்குமி. வாழும் வரைக்கும் செல்வம் வேண்டும், செல்வம் உன்னருள் பெற்றிட வேண்டும். திருவருள் நிறைவுடன் செல்வம் சேர்ந்திட அருள் புரிவாயே அம்மா இலக்குமி. இக்கவிதையை வழங்கியவர் மகாதேவ ஐயர் ஜெயராமசர்மா, மேனாள் தமிழ்மொழி கல்வி இயக்குனர், மெல்பர்ன், ஆஸ்திரேலியா. திருவடி சரணம் கலைகளின் தாயே. கவிதை ஜெயராமசர்மா. கற்பன யாவும் கற்றிட வேண்டும், கசடுகள் அகல கற்றிட வேண்டும், கண்ணியம் நிறைய கற்றிட வேண்டும், கை அணைத்திடுவாய் கலைமகள் தாயே. கற்றிடும் தலைமுறை பெருகிட வேண்டும், கற்றிடும் வகையில் நின்றிட வேண்டும். கற்றிடும் அனைவரும் கடவுளை எண்ணி கருமங்கள் ஆற்றிட வைத்திடு தாயே. கல்வியை காசாய் ஆக்குறார் தாயே, கற்றுக் கொடுப்பார் கயவர்கள் ஆகிறார். கல்வி கூடங்கள் கண்ணியம் காத்திட கலைமகள் தாயே கருணையை காட்டு. வற்றிடா கல்வியை வழங்கிடு தாயே, மனமதில் மாசினை போக்கிடு தாயே. தினமுமே உன்னை தொழுகிறோம் தாயே, திருவடி சரணம் கலைமகள் தாயே.
வெள்ளை கமலம் இருப்பிடம் கொண்டாய், விரும்பி ஏட்டினை கையினிற் பிடித்தாய், உள்ளம் விரும்பிப் படைப்பவன் நாவில் வெள்ளை உடையுடன் அமர்ந்தாய் சரணம். கலைகளின் தாயே சரணம் சரணம், நிலைகுலையாமல் காத்திடு அம்மா, உலகிடை உயர்ந்தோர் போற்றிட அறிவை தந்திடு சரஸ்வதி தாயே சரணம். இக்கவிதைகளை வழங்கியவர் மகாதேவ ஐயர் ஜெயராமசர்மா, மேனாள் தமிழ்மொழி கல்வி இயக்குனர், மெல்பேர்ன், ஆஸ்திரேலியா. ஆக்கங்களை வானமுதத்துக்கென அனுப்பி வைத்த மகாதேவ ஐயர் ஜெயராமசர்மா அவர்களுக்கு வானமுதம் குடும்பம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கல்வியா செல்வமா வீரமா, அன்னையா தந்தையா தெய்வமா? கல்வியா செல்வமா வீரமா, அன்னையா தந்தையா தெய்வமா? ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா? இதில் உயர்வென்றும் தாழ்வென்றும் பிரிவாகுமா? ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா? இதில் உயர்வென்றும் தாழ்வென்றும் பிரிவாகுமா? கல்வியா செல்வமா வீரமா? கற்றோர்க்கு பொருளின்றி பசி தீருமா? கற்றோர்க்கு பொருளின்றி பசி தீருமா? பொருள் பெற்றோர்க்கு அறிவின்றி புகழ் சேருமா? கற்றோர்க்கு பொருளின்றி பசி தீருமா? பொருள் பெற்றோர்க்கு அறிவின்றி புகழ் சேருமா? கற்றாலும் பெற்றாலும் பலமாகுமா? கற்றாலும் பெற்றாலும் பலமாகுமா? வீரம் காணாத வாழ்வென்றும் வாழ்வாகுமா? வீரம் காணாத வாழ்வென்றும் வாழ்வாகுமா? கல்வியா செல்வமா வீரமா? படித்தவன் கருத்தெல்லாம் சபையேறுமா? பொருள் படைத்தவன் கருத்தானால் சபை மீறுமா? படித்தவன் கருத்தெல்லாம் சபை ஏறுமா? பொருள் படைத்தவன் கருத்தானால் சபை மீறுமா? படித்தவன் படைத்தவன் யாராயினும், படித்தவன் படைத்தவன் யாராயினும் பலம் படைத்திருந்தால் அவனுக்கிணையாகுமா? பலம் படைத்திருந்தால் அவனுக்கிணையாகுமா? கல்வியா செல்வமா வீரமா? ஒன்றுக்குள் ஒன்றாக கருவானது, அது ஒன்றினில் ஒன்றாக பொருளானது. ஒன்றுக்குள் ஒன்றாக கருவானது, அது ஒன்றினில் ஒன்றாக பொருளானது. ஒன்றையொன்று பகைத்தால் உயர்வேது? ஒன்றையொன்று பகைத்தால் உயர்வேது? மூன்றும் ஓரிடத்தில் இருந்தால் நிகரேது? மூன்றும் ஓரிடத்தில் இருந்தால் நிகரேது? கல்வியா செல்வமா வீரமா? மூன்று தலைமுறைக்கும் நிதி வேண்டுமா? காலம் முற்றும் புகழ் வளர்க்கும் மதி வேண்டுமா? மூன்று தலைமுறைக்கும் நிதி வேண்டுமா? காலம் முற்றும் புகழ் வளர்க்கும் மதி வேண்டுமா? தோன்றும் பகை நடுங்கும் பலம் வேண்டுமா? தோன்றும் பகை நடுங்கும் பலம் வேண்டுமா? இவை மூன்றும் துணை இருக்கும் நலம் வேண்டுமா? இவை மூன்றும் துணை இருக்கும் நலம் வேண்டுமா? கல்வியா செல்வமா வீரமா? அன்னையா தந்தையா தெய்வமா? ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா? இதில் உயர்வென்றும் தாழ்வென்றும் பிரிவாகுமா? கல்வியா செல்வமா வீரமா?
அறிஞனாயிரு, கலைஞனாயிரு, அற்புதம் செய்யும் சிற்பியாயிரு, அரசனாயிரு, புருஷனாயிரு, ஆயிரம் கோடிக்கு அதிபனாயிரு, வீரனாயிரு, சூரனாயிரு, வித்தக தத்துவ ஞானியாயிரு, அனைவருக்கும் இங்கு ஒரே ஞாயிறு, அதனால் என்றும்.